கர்த்தாவே, துன்மார்க்கர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது தானியேல் இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். உயிரோடிருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டென்பதினாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரியவரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போதும் பணிவு என்பதே. ராஜாவான நெபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனத்தை கண்டான். ராஜா தன்னுடைய தேசத்தில் இருக்கும் ஞானிகள் தன்னுடைய சொப்பனத்திற்கு அர்த்தத்தை சொல்ல வேண்டும், அது மட்டுமல்லாது தான் கண்ட சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும் என்று கட்டளை போட்டான். இதுதான் நான் கண்ட கனவு சொப்பனம் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற அர்த்தத்தை சொல்லலாம். ஆனால் இங்கே தான் கண்ட சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டதினால் தேசத்தின் ஞானிகள் மிகவும் பயந்தார்கள். சொல்லாமல் போனால் அத்தனை ஞானிகளையும் கொல்லும்படிக்கு அழிக்கும்படிக்கு ராஜா திட்டமிட்டிருந்தான். ஆனாலும் தானியேலும் அவன் நண்பர்களும் சேர்ந்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து மன்றாடினதினால் சகல ஞானத்திற்கும் தேவனாகிய கர்த்தர் தானியேலுக்கு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார். உடனே தானியேல் ஞானிகளை கொல்ல வேண்டாம் என்று சொல்லி ராஜாவின் சமூகத்திற்கு முன்பதாக வந்து நின்று, ராஜாவே, உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டென்பதினால் அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியும்படி தேவனாகிய கர்த்தர் இந்த மறைபொருளை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி தன்னை பணிவுடன் தாழ்த்தினார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை பல சந்தர்ப்பங்களில் உயர்ந்த இடத்தில் வைத்து நமக்கு காரியங்களை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நாம் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்களை விடவும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதினால் அல்ல. நாம் புத்திசாலி, ஞானவான், உயர்ந்தவன், மற்றவர்களை விடவும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதினால் அல்ல. தேவனுடைய காரியங்கள் நடைபெற வேண்டும், அவருடைய சித்தம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பயன்படுத்துகிறார். கர்த்தர் தம்முடைய கரத்தின் கருவியாக, சாதனமாக இன்னும் நம்மை அதிகமாக பயன்படுத்தும்படிக்கு தாழ்மையுடன் நம்மை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை உமக்கென்று உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு எங்களை நீர் தெரிந்து கொண்டு பயன்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.